ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷப ராசி, காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ராசி. முயற்சிகள் நிறைந்த ஒரு வருடம். வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாக ஆகக்கூடிய காலம், கண்டிப்பாக அனுகூலமாக ஆகும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மாத்திரம் கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும், உடனே அது கை கூடாது. இந்த ஒரு வருஷம் முதல்ல எனக்கு கல்யாணம் இல்லைங்க, இன்னி ஒரு வருஷமா அப்படின்னீங்கன்னா ஒரு வருஷம் தள்ளி போடுதல் நலம்ங்கிறது தான் என்னுடைய ஒரு உங்களுக்கு அட்வைஸ். மேலே குரு மாற்றம், வேலையில் பெரிய மாற்றம் இல்லைங்க. பொருளாதாரம் சார்ந்த நன்மையே, மனோநிலையில் மாத்திரம் ஒரு திருப்தியே இருக்காது. என்னடா தினமும் போகிறேன், அதே வேலையை பண்ணிட்டுருக்கேன், சம்பாதிச்சுட்டு வரேன், எனக்கு ஒன்றுமே பெருசாக ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு திருப்தியற்ற நிலை தொடர்கிறது. பூர்வீகத்தில் லாபம் உண்டு, மகிழ்ச்சி இருக்கும். இப்போ பாட்டன் வழி சொத்து கிடைக்கணும், அப்பா வழி இது ஏதோ ஒன்று எனக்கு பூர்வீகம் இருக்குது கிடைக்கணுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். திடீர் லாபங்களை தரும் என்றாலும் ஐம்பது சதவீதம் தான் அனைத்தும் நன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருட ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனம். மே ஏப்ரல் மாசத்துல சாரி ஜனவரி மாசத்திலிருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. மன சுருக்கத்தை தவிருங்க. எனக்கெல்லாம் அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் நடக்காது இப்படின்னு சொல்லிப்போம் பாருங்க. அந்த மாதிரியான மன சுருக்கத்தை தவிர்ப்பது நல்லது. அறுபத்தைந்து சதவீதம் நல்லா இருக்கு. பயணங்களால் மகிழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலை தான். மேசராசி ரிஷபராசியில கிருத்திகை நட்சத்திரம் மூணு, கிருத்திகை ரெண்டு மூணு நாலு மூணு பாதங்கள் இருக்கு. இந்த மூணு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு கிருத்திகை ரெண்டு மூணு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சிறப்பான ஒரு அமைப்பிலேயே இருக்கு. பொருளாதார மேன்மை இருக்கக்கூடியது, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த கிருத்திகை ரெண்டு மூணுக்கு அவங்களுக்கு வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகக்கூடிய காலம். இவங்களுக்கு முக்கியமாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப தாமதப்பட்டு தான் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பண்ணணும். அப்புறம் கிருத்திகை நாலு ரோகிணி நட்சத்திரம் நாலு பாதங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அவ்வளவு சிறப்பில்லை. ரோகிணி நட்சத்திரத்தினுடைய மூணாவது பாதத்துக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு பொருளாதாரத்தினுடைய சிறப்பாகவே இருக்குது, வேலை வாய்ப்பினுடைய நிலை சிறப்பாகவே இருக்கும். கிருத்திகை நாலு, ரோகிணி ஒன்று, ரோகிணி ரெண்டு, ரோகிணி மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கிறது. சுமார் ரோகிணி நாலாம் பாதம், மிருகசீரிஷம் ஒன்று, மிருகசீரிஷம் ரெண்டு, இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார மேன்மையை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும். நிறைய எஃபெக்ட் போடுவீங்க. இதனுடைய பலன் உங்களுக்கு குறைவாகவே இருந்தாலும் கூட நல்லா சமாளிக்கக்கூடியதாக, பொருளாதாரம் ஒரு திருப்தியான நிலையில் இருக்கக்கூடியதாக, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமானதாக இருக்கும். முயற்சிகள் பலிதமும் அதே போல் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதங்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டில் பிறந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் இது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பை நிறையவே சொல்லலாம். கண்டிப்பாக அது காதல் திருமணம் லவ் பண்ணிட்டு இருக்கங்க நடந்துருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னா சக்ஸஸ் ஆகக்கூடிய சக்ஸஸ் ரேஷியோ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ ரிஷபராசி இந்த ஆண்டு அறுபத்தைந்து சதவீதம் சிறப்பான ஆண்டாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.